ஓம் விநாயகா போற்றி. பொதுவாக உலக மனிதர்களின் வாழ்க்கையில் பலவிதமான வேறுபாடுகள் இருக்கிறது. உயர்தர வாழ்க்கை, கீழ்த்தர வாழ்க்கை, நடுத்தர வாழ்க்கை என்று வாழ்க்கையில் பலவிதமான அமைப்புகளை மனிதர்கள் பெறுகிறார்கள். பொதுவாக யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் சுபத்துவமாகவும் அமைந்துள்ள ஜாதகங்கள் அடிப்படையில் நல்ல பலன்களையே வாழ்நாள் முழுவதும் சிலர் பெற்றுவிடுகிறார்கள். அதேபோல் பாவத்துவமாகவும் துரதிருஷ்டமாகவும் அவயோகமாகவும் அமைந்த ஜாதகங்கள் வாழ்நாள் முழுவதும் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்ந்து விடுகிறார்கள். இது ஒரு சிலர். நடுத்தரமாக பொதுவாக வாழ்பவர்கள் சிலர் சில காலம் யோகமாகவும் சில காலம் அவயோகமாகவும் சில காலம் அதிர்ஷ்டமாகவும் சில காலம் துரதிருஷ்டமாகவும் சுபத்துவமாக பாவத்துவமாக நன்மை தீமைகள் கலந்த வாழ்க்கையை வாழ்வது பலர். இந்த வித அமைப்புகள் ஜாதக ரீதியாக ஆராய்ந்தால் அவர்கள் எவ்வாறு இந்த அமைப்புகள் ஏற்படுகிறது, அவர்களுக்கு எந்த விதமான அமைப்புகள் ரீதியாக வாழ்க்கை தரம் அமைகிறது என்பதை மிக துல்லியமாக அறிய முடியும். முன்பதிவுகளில் யோகமான சுபயோகமான, அதாவது சுபத்துவமான அதிர்ஷ்டமான வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம் வாழக்கூடிய அமைப்புகள் ஜாதகங்களை பார்த்தோம், ஜாதக அமைப்பை பார்த்தோம். அடுத்ததாக துரதிருஷ்டமாக அவயோகமாக கஷ்ட நஷ்டங்கள் துன்பங்கள் இடர்பாடுகளே வாழ்நாள் முழுவதும் வாழும் ஜாதக அமைப்புகளை பார்த்தோம். இப்பதிவில் இன்பமும் துன்பமும் யோகமும் அவயோகமும் சுபத்துவமும் பாவத்துவமும் நன்மையும் தீமையும் கலந்த வாழ்க்கையை வாழும் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக ஜாதகங்கள் ரீதியாக ஆராயும் போது முதலில் அடிப்படையாக நான் கூறுவது லக்னம், லக்னாதிபதி அடிப்படை பேஸ் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும். அதேபோல் பிறக்கும் போது அவர் பிறக்கும் நட்சத்திரம் ரீதியில் அமையும் ராசி, ராசி அதிபதி, அந்த ஸ்தானங்கள், அந்த ஸ்தலங்களும் சுப வீடுகளாகவும் அந்த கிரகங்களும் சுப கிரகங்களாகவும் பார்வைப்படும் பங்கம் இல்லாமல் பாவக்கிரகங்களின் தொடர்பு இல்லாமல், பாவக்கிரகங்களால் சூரியன் செவ்வாய் சனி ராகு தொடர்பு இல்லாமல், குரு புதன் சுக்கிரன் புதன் வளர்பிறை சந்திரன் போன்றவர்களின் தொடர்புடன் சுபத்துவமாக அமைந்துவிட்டால் யோகமாக அமையும். இந்த அமைப்பு லக்னம் ராசி நன்றாக அமைந்திருக்கிறது எவ்வாறு என்பதை ஆராய்ந்தோம். இதில் சில ஜாதகங்கள் பாவத்துவமாக அமைந்துவிட்டால் பா அவயோக ஜாதகங்களாக அமைந்து விடுகிறது. இதற்கு துணை அமைப்புகளாக ஐந்து ஒன்பது, அதாவது பூர்வ புண்ணியம் எனப்படும் பாட்டன் வகை சொத்துக்கள் ஐந்தாம் இடம், புத்திர வகையில் வரும்படி பெருமைகள், அந்த வகை சொத்துக்களும் பெருமைகளும் அவர்களுக்கு யோகங்களை தரும். அதேபோல் பாக்கியம் எனப்படும் ஒன்பதாம் இடமும் உங்களுக்கு யோகங்களை அதிர்ஷ்டங்களை தரும் ஸ்தானமாகும். அது தகப்பன் வழி சொத்துக்கள், தகப்பன் வழி பெருமைகளை குறிக்கும் இடமாகும். எனவே இது பாக்கியஸ்தானமாக கருதப்படுகிறது. இது முற்பொறியில் நாம் செய்த பாக்கியங்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இவைகளும் சுபத்துவமாக இருந்துவிட்டால், நல்ல கிரகங்கள் தொடர்புடன் சுபத்துவமாக இருந்துவிட்டால் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இன்பங்களையும் பெற்று விடுகிறார்கள். இதே பாவத்துவமாக இருந்துவிட்டால், பாவகிரகம் தொடர்புடன் இருந்துவிட்டால் இவர்கள் க வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தையும் துன் துன்பத்தையும் அனுபவிக்க நேர்கிறது. இது ஒரு வகை ஒரு வகை அமைப்புகள் படிநிலையாக லக்னம், ராசி, இந்த ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணஸ்தானங்கள், கேந்திரஸ்தானங்கள், தன் உழைப்பினால் முன்னேறக்கூடிய கேந்திரஸ்தானங்களும் சிறப்பாக அமையாவிட்டால் அவர்கள் வாழ்நாளில் கஷ்டப்பட்டு கொண்டு அடி அடிமை வேலையை செய்து கொண்டு தான் வாழ்க்கையை வளம் வளம் ஓரளவுக்கு வளப்படுத்தி கொள்ளும் வழிமுறைகளையும் பதிவுகளில் பார்த்தோம். எவ்வாறு வாழ்ந்தால் வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ளலாம் என்பதை பற்றியும் அந்த பாவத்துவமான அமைப்பில் உள்ள ஜாதக அமைப்பில் பார்த்தோம். அதே போல்தான் இவைகள் பாவக்கிரகங்களின் தொடர்பும் அமைந்து சில அமைப்புகள் பாவக்கிரகங்களின் தொடர்பும் அமைந்து சில அமைப்புகள் சுபக்கிரகங்களின் தொடர்புகளும் அமைந்துவிட்டால் இன்பமும் துன்பமும் அயோகமும் அவயோகமும் கலந்த இரட்டை வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இது ராசி ரீதியாகவும் தசாபுத்தி ரீதியாகவும் பலன்கள். பொதுவாக எல்லா பலன்களுமே ஜாதக அமைப்புகள் ரீதியாக, அதாவது காரகத்துவ பலன்கள் வாழ்நாள் முழுவதும் நடக்கிறது. ஆதிபத்திய பலன்கள் தசாபுத்தி காலங்களில் மட்டுமே நடக்கிறது. எனவே இந்த தசாபுத்தி காலங்களும் ஒருவருடைய வாழ்க்கை யோக அவயோகங்களை நிர்ணயிக்கும் அமைப்பில் முக்கியத்துவம் பெறுகிறது என்பது முன்பே பனிரெண்டு லக்கணங்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் எவ்வாறு அமையும் என்ப பதிவில் பார்த்தோம். அந்த வித அமைப்புகளில் பொதுவாக முற்பகுதியில் யோகத்தை பெறும் ஜாதக அமைப்புகள், உதாரணமாக உங்களுக்கு புரியும் வகையில் சொல்ல வேண்டுமென்றால், இப்பொழுது உங்களுக்கு மிதுனம் ராசி என்று எடுத்துக்கொள்வோம். மிதுனம், துலாம், மகரம் ராசிகளில் செவ்வாய், ராகு, குருவின் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கும். இதில் ராகு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் இவர்கள் பொதுவாக ராகு தசை ஆரம்பித்து செய்ய முடியும். இவர்களுக்கு மிக நான்காம் பாதத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறக்கும்போது ஒரு நான்கு மூன்று காலம் வருடம் மட்டுமே இவர்களுக்கு இருப்பு இருக்கும். அடுத்து வரக்கூடிய குரு தசை பதினாறு வருடம், ஆக பத்தொன்பது இருபது வருடத்திற்குள் இவர்களுக்கு நான்காம் பாதத்தில் பிறந்தால் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முடிந்துவிடும். ஆக குரு தசை, அடுத்து ஒரு சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை என்று வாழ்நாள் முழுவதும் திசைகள் வரும். இதில் லக்னங்கள் அமைகிறது அல்லவா? இந்த ராசியில் பிறந்தவர்கள் என்ன ராசி? மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளை பார்த்தோம். இந்த ராசிகளில் இருக்கும்போது இந்த நட்சத்திரங்கள் அமையும். ஆக ஆரம்ப திசைகள் செவ்வாய் ராகுடைய திசைகள் இவர்கள் பிறந்துவிட்டால் ஒரு இருபது வயதுக்குள் ராகு குரு திசைகள் முடிவு விடுகிறது. ஆக இந்த திசைகள் இப்பொழுது குரு அணி லக்கணங்களாக அமைந்து அமைய அமைய வாய்ப்பு உண்டு. பன்னிரெண்டு லக்கணமும் குரு அணி லக்கணம் ஆறு, சு சுக்கிர அணி லக்கணங்கள் ஆறு என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். குரு அணி லக்கணங்கள் மேஷம், சிம்மம், தனுசு, அதேபோல் விருச்சகம், மீனம், கடகம், இந்த ஆறு ராசிகளும் உங்களுக்கு குருவணி லக்னங்களாக வரும். சுக்கிரணி லக்னங்களாக எடுத்துக்கொண்டால் மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னங்களும் சுக்கிரணி லக்னங்களாக வரும். இந்த முன்கூறிய ராகு திசையில் பிறப்பவர்களுக்கு குரு அணி லக்னங்களாக அமைந்து விட்டார். அவர்களுக்கு முற்பகுதியில் ஒரு இருபது இருபத்தைந்து வயது வரலையும் அவர்கள் யோகமான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள். நல்ல சந்தோஷம் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள். அதற்கு பின்னால் சனி, புதன், கேது, சுக்கிர திசையில் வாழ்நாள் முழுவதும் நடந்துவிடும். பிற்பகுதியில் அவருக்கு அவயோக திசையில் நடப்பதால் தொழிலில் செய்து பெரிய யோகங்களை அவர்களால் உறுதியாக அடைய முடியாது. அவர்கள் எவ்வாறு வளம் பெறலாம் என்பதை அதிர்ஷ்ட பன்னிரெண்டு லக்னங்கள் அதிர்ஷ்ட பலன்களில் விளக்கமாக கூறியுள்ளேன். இது பொதுவான அமைப்பு மட்டும் பார்ப்போம். ஆக பிற்ப முற்பகுதியில் இவர்கள் கஷ்டப்படும், நன்றாக இருப்பார்கள், பிற்பகுதியில் கஷ்டப்படுவார்கள். அடுத்ததாக இதே அமைப்பு சுக்கிரன் லக்னங்களாக அமைந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். முற்பகுதியில் சிரமப்படுவார்கள், குரு தசை வரையிலும் சிரமப்படுவார்கள். அடுத்து குரு தசைக்கு பின்னால் அவர்கள் யோகமான திசையில் வரும்போது பிற்பகுதியில் யோகமான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள். இது ஒரு அமைப்பு. அடுத்து கடகம், விருச்சிகம், மீனம் ராசிகள் எடுத்துக்கொள்வோம். கடகம், விருச்சிகம், மீனம் ராசிகள் எடுத்துக்கொண்டால் இதில் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது? புனர்பூசம், அதாவது குருவின் நட்சத்திரங்கள், சனியின் நட்சத்திரங்கள், புதன் புதன் நட்சத்திரங்கள். கடகத்தில் எடுத்துக்கொண்டால் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். விருச்சகத்தில் விசாகம், அனுஷம், கேட்டை. மீனத்தில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் இருக்கும்போது இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இவர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறப்பதாக எடுத்துக்கொள்வோம். புனர்பூசம் ஒரு நட்சத்திரமாக அமைந்து விடுகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் எப்போ நான் மூன்று நான்காம் நான்காம் பாதம் மட்டுமே இதில் வரும். இந்த குருவின் நட்சத்திரம் நான்காம் பாதம் மாதம் மட்டுமே வரும். பதினாறு வருடத்தில் நாலு வருடம் மட்டுமே இந்த அமைப்பில் பிறந்தவர்களுக்கு இருப்பு காலம் இருக்கும். ஆக அடுத்து வரக்கூடிய சனி, புதன், கேது திசைகள் வந்துவிடும், சுக்கிர திசைகள் வந்துவிடும் இவர்களுக்கு. இது சுக்கிர லக்னங்களான முதலில் சூரியபுள்ளி ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்ப லக்னமாக அமைந்து விட்டால் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் குரு தசை இளவயதில் முடிந்த பின்னர் சனி, புதன், கேது, சுக்கிர திசைகள் அமைந்து வாழ்நாள் முழுவதும் வசந்த காலமாக அமைந்து விடுகிறது. இதே கு சுக்கு குரு லக்னங்களாக மேசம், விருச்சகம், தனுசு, மீனம், சிம்மம், கடகம் லக்னங்களாக அமைந்துவிட்டால் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்ந்து விடுகிறார்கள். இது தசாபுத்தி அமைப்புகளில் இவர்கள் யோகத்தை பெறும் அமைப்பு, அவயோகத்தை பெறும் அமைப்பு. ஜாதக ரீதியான முன்பகுதியில் கூறியுள்ள அமைப்புகளையும் பார்த்தோம் எவ்வாறு இவர்கள். எனவே கலப்பு பலன்கள் அமையும் ஜாதகங்கள் சில லக்னங்கள் ஐந்து ஒன்பதில் ஒன்று சுபத்துவமாக இருக்கும், ஒன்று பாவத்துவமாக இருக்கும். லக்னம் லக்னாதி லக்னம் கெட்டிருக்கும், லக்னாதிபதி சுபத்துவமாக வலு வலுவாக இருப்பார். ராசி கெட்டிருக்கும், ராசி அதிபதி வலுவாக இருப்பார். அல்லது இந்த ரா இதில் ஒன்று இரண்டு அமைப்புகள் மாறி மாறி அமையும் போது, ஏன்னா ஒரே விதமான ஜாதகங்கள் உலகத்தில் கிடையவே கிடையாது, கைரேகை போல். அதேபோல் ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதம். எனவே ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் ஆராய்ந்தால்தான் அவரவர்களின் துல்லியமான பலன்களை கூற முடியும். எந்த ஜோதிட பதிவுகளிலோ நூல்களிலோ அல்லது டிவிக்களிலோ எல்லா ஜோதிட கருத்துக்களும் பொது பலன்களாகத்தான் கூற முடியும். சுய ஜாதகங்கள் எல்லோருக்கும் அந்த பொது பலன்கள் பொருந்தாது. ராசி பலன்கள் கூறும்போது கூட அதில் ஒரு அறுபது சதவீதம் முப்பது சதவீதம் பேருக்குத்தான் சரியாக இருக்கும், மீதி பேருக்கு சரியாக இருக்காது. எனக்கு சரியில்லை என்று கூறினால் அனைவருக்கும் பொதுவான கருத்துக்கள் தான், பொதுவான பலன்கள் தான் பதிவிட முடியும். ஒவ்வொரு சுய ஜாதக ரீதியாக ஆராய்ந்தால்தான் தனி ஜாதக பலன்களை அறிய முடியும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாகும். இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் ஜோதிடத்துறையில் பரம்பரை பரம்பரையாக இருக்கும் ஜாம்பவான்களுக்கும் இந்த நிலைதான். அவர்களும் பொதுவான பதிவுகளைத்தான் போட முடியும். சுய ஜாதக ரீதியாக ஆராயும் போது தான் பலன்களை ஓரளவுக்கு கணிக்க முடியும். அவரவர்களின் யுக்தி, புத்தி, அந்த அறிவு, திறன், அனுமானம், அனுபவம் இவர்களுக்கு ஏற்பத்தான் பலன்கள் ஒவ்வொரு ஜோதிடமும் மாறுபடுகிறது. எனவே இந்த வித அமைப்புகளில் யோகமான ஜாதகங்கள், அவயோகமான ஜாதகங்கள், இரண்டும் கலந்த ஜாதகங்கள் அமைப்பில் உங்கள் ஜாதகம் எந்த ஜாதகம்? உங்கள் ஜாதகம் அதிர்ஷ்ட ஜாதகமா? உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா? உங்கள் ஜாதகம் அவயோக ஜாதகமா? இல்லது உங்கள் ஜாதகம் யோகம் அவயோகம் கலந்த இன்பம் துன்பம் கலந்த இரட்டை வாழ்க்கை வாழும் ஜாதகமா? அல்லது குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே அந்த குறிப்பிட்ட யோக தசாபுத்திகளின் அமைப்புகள் ரீதியாக அந்த கிரகங்களின் ஒரு பதினாறு இருபது வருட காலம் சுக்கிரன் நன்றாக அமைத்தால் இருபது வருட காலம் சுக்கிர தசை யோகத்தை தந்துவிடும். அந்த வித அமைப்பில் இருப்பவர்களுக்கு சில காலங்கள் மட்டுமே யோகத்தை பெற்று விடுகிறார்கள். அதற்கு பின் அவயோக தசைகளில் அதை பாதுகாக்க தெரியாமல் இழந்து விடுகிறார்கள். மதி வழியாகவும் சில காலங்கள் செயல்பட்டு வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் வசந்தத்தை ஏற்படுத்திக் கொள்பவர்களும் உண்டு. அதாவது கிடைப்பதை கொண்டு திருப்தியுடன் வாழ்பவர்கள் உண்டு. பிளாட்பாரத்தில் வாழ்பவர்கள் கூட மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக ஆட்டம் பாட்டம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அது மனம், அவருடைய மனம் அது செம்மையானால் மகத்துவம் பெறலாம், மருத்துவம் தேவையில்லை. எனவே இதை அறிந்து கொண்டு உங்கள் ஜாதக அமைப்புகளை ஆராய்ந்து உங்கள் ஜாதகம் எவ்வாறு அமைப்பில் உள்ளது என்பது அதற்கு தக்கவாறு வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டு வாழ்நாளில் வழிமுறைகளை கடைபிடித்தால் எல்லோருமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வாழ முடியும். வாழ்த்துக்கள்.